الحمد لله الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. وقال نبينا صلى الله عليه وسلم ما نقصت صدقة من مال أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, உலகத்தில் உண்டான எந்த பொருளும் 100% சுத்தமானது இல்லை. 100% பியூர் அப்படிங்கிறது உலகத்துல எந்த பொருளுக்கும் இல்லை. தங்கம் உலகத்தினுடைய ஆக விலை உயர்ந்த ஒரு உலோகம். ஒட்டுமொத்த உலக நாடுகளுடைய பொருளாதாரம் தங்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தங்கம் அது எந்த அளவு ரசாயனங்களை ஊற்றி அதை சுத்தம் செய்தாலும் காற்றிலே இருக்கக்கூடிய தூசுகள், சுத்தம் செய்யக்கூடிய கருவிகளிலே இருக்கக்கூடிய தூசுகள், இவைகளெல்லாம் அவைகளிலே கலந்து அவைகளை 100% சுத்தமாக வைக்க விடுவதில்லை.
உலகத்தில் தங்க கட்டிகளை பிஸ்கட்டுகளாக மாற்றி கொடுக்கக்கூடிய சுவிட்சர்லாந்தினுடைய ரசாயன கூடத்திலிருந்து வெளிவரக்கூடிய தங்கத்திலே, தங்க கட்டிகளிலே, பிஸ்கட்டுகளிலே அந்த தங்கத்தினுடைய அளவு குறிப்பிடப்பட்டிருக்கும். எந்த கட்டிகளிலும் 100% 100% என்று போடப்பட்டிருக்காது. 99% என்றுதான் போடப்பட்டிருக்கும். என்ன பொருள்? இது எவ்வளவு ரசாயனங்களை ஊற்றி என்ன சுத்தம் செய்திருந்தாலும் இது 99% தான், 100 கிடையாது. 100 கிராம் தங்கம் வாங்குகிறோம் என்றால் அதுல 99 கிராம் தான் தங்கம், மிச்சமுள்ள 1 கிராம் என்பது அந்நிய பொருள். 1 கிலோ தங்கம் வாங்குகிறோம் என்றால் 990 கிராம் தான் தங்கம், மிச்சமுள்ள 10 கிராம் என்பது ஏதோ ஒரு அந்நிய பொருள். அதற்கும் சேர்த்து தான் தங்கத்துடைய பணத்தை கொடுத்து அதை வாங்குறோம். கணியத்திற்குரியவர்களே, 100% தங்கத்தை யாராலும் கொடுக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது தங்கத்துடைய வெளிரங்க தூய்மை அழுக்குகளை பற்றி பேசக்கூடிய ஒன்று. அதே தங்கத்திலே அந்தரங்கமான அழுக்குகளும் இருக்கிறது. அது 2.5%. 100 கிராம் தங்கம் சொன்னால் 2.5% அழுக்கு அதுல இருக்கிறது. அது ஒரு வகையான கெமிக்கல். அது கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற தங்கத்தையும் அரிச்சுக்கிட்டே போயிரும். அதை அப்புறப்படுத்தணும். அந்த 2.5% நம்மிடத்துல இருக்குகின்ற தங்கத்திலிருந்து அப்புறப்படுத்திடணும். அப்புறம் அப்படி அப்புறப்படுத்தவில்லை என்றால் அந்த 2.5% ஒட்டுமொத்த தங்கத்தையும் இல்லாமல் ஆக்கிவிடும். அப்படி அவைகளை எடுத்து அந்த அப்புறப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான முறைக்கு பெயர் தான் ஜகாத். ஜகாத் என்றாலே தூய்மைப்படுத்துதல் என்பதுதான் பொருள். பரிசுத்தப்படுத்துதல், பரிசுத்தப்படுத்தக்கூடியது என்பதுதான் அதனுடைய பொருளே. நம்முடைய தங்கத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது, நம்முடைய பொருளாதாரத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது, நம்முடைய வியாபாரத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது, நம்முடைய வாழ்வாதாரத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது, நம்முடைய மன்னரையை தூய்மைப்படுத்தக்கூடியது, நம்முடைய மறுமை வாழ்க்கையை தூய்மைப்படுத்தக்கூடியது. அதுக்கு அதுதான் பொருள். கணியத்திற்குரியவர்களே, ஜகாத் என்பது ஏழைகளை உருவாக்குவதற்காக அல்ல, ஏழைகளே இல்லாமல் ஆக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சமநிலை பொருளாதாரம் அது.
கணியத்திற்குரியவர்களே, ஒரு ஏரி, அந்த ஏரியிலே நீர் தழும்பி கொண்டிருக்கிறது. அப்படியே விட்டா ஏரியை உடைச்சுக்கிட்டு வெளியே வந்துடும். அப்படிப்பட்ட ஏரியிலிருந்து வாய்க்கால்களை மிக அழகாக வெட்டி அந்த வாய்க்கால்களின் மூலமாக அந்த தண்ணீரை விவசாயங்களுக்கு, சிறு சிறு விவசாயங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். இதுதான் ஜகாத். அந்த பெரிய ஏரி என்பது செல்வந்தர்களிடத்தில் இருக்கக்கூடிய பணம். அந்த பணத்தை வீண் விரயமாக்கி விடாமல் அதை முறைப்படுத்தி வாய்க்கால் வழியாக, ஜகாத்தின் வழியாக சிறு சிறு விவசாய நிலங்கள் ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பது. இதுல என்ன ஒரு விஷயம்னா, அந்த தண்ணீரை கொண்டு போய் சேர்ப்பதினால் விவசாய நிலங்களும் விவசாயத்தின் மூலமாக மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறது. அந்த ஏரியிலும் தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே இருக்கிறது. அந்த ஏரியும் காலியாகாது, ஒரு காலும் காலியாக. ஏன்னா அல்லாஹ்வுடைய ரஹமத் மழை அந்த ஏரியில பேஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த தண்ணீர் போய் அந்த விவசாயத்தையும் செழிப்பமாக்கிரும். அதுதான் ஜகாத். அல்லாஹ் தஆலா செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஜகாத் கொடுத்து கொண்டு இருக்கின்ற பொழுது அந்த ஜகாத் முறைப்படுத்தப்பட்டு முறையாக விவசாய நிலங்களுக்கு ஏழைகளுக்கு போய் சேருகின்ற பொழுது ஏழைகளும் செழிப்பமிக்கவர்களாக, செழிப்புள்ளவர்களாக மாறிவிடுவார்கள். கணியத்திற்குரியவர்களே, ஒட்டுமொத்த உலகத்திலும் ஜகாத் மிகச்சரியாக கணக்கிட்டு மிகச்சரியாக ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டு விடுமேயானால் உலகத்துல ஏழைகளே இருக்க மாட்டார்கள். இதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய காலத்துல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து யமனுக்கு ஆளுநராக அனுப்பி வைக்கிறார்கள். யமனுக்கு ஆளுநராக சென்ற முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தினார்கள். அதுல மிக முக்கியமான ஒன்று, ஜக்காத்தை முறையாக வருட வருடம் கணக்கிட்டு வாங்கி அதை முறையாக ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்த்தது. இஸ்லாமிய கவர்மெண்டாக அரசாக இருந்தா அந்த வேலையை கவர்மெண்ட் செய்யணும். முறையாக எந்தெந்த செல்வந்தர்கள் எல்லாம் இருக்கிறார்களோ அவருடைய சொத்துக்கள் எல்லாம் கணக்கிடப்பட்டு, அவருடைய நகைகள், அவருடைய பொருளாதாரங்கள் கணக்கிடப்பட்டு அதிலிருந்து முறையாக ஜகாத் பிரித்து எடுக்கப்பட்டு முறையாக ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு இஸ்லாமிய கவர்மெண்ட் இதை செஞ்சே ஆகணும். அந்த ஒரு வேலையை மிகச்சரியாக செய்தார்கள் யமன் தேசத்தினுடைய ஆளுநராக இருந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கணேசகுரியவர்களே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலம் முடிச்சு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய காலம். இப்ப யமன் தேசத்திலிருந்து மூன்றிலே ஒரு பங்கு, அதாவது கால்வாசி பகுதி ஜகாத் பொருளை அங்கிருந்து மத்திய அரசுக்கு மதீனாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இந்த காரியம் பிடிக்கல, அவங்களுக்கு கோபம் வந்துச்சு.
சொல்லி அனுப்புனாங்க, முஆதே, உன்னை நான் அங்க ஜகாத் வசூல் பண்ணி மதீனாவுக்கு அனுப்புறதுக்கு உங்களை நான் அங்கே அனுப்பி வைக்கல, அங்க உள்ள ஜகாத் வசூலிக்கப்பட்ட அந்த பணத்தை அங்க உள்ள ஏழைகளுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. முஆத் இப்னு ஜபல் பதில் சொன்னாங்க, இங்க உள்ள ஏழைகளுக்கு கொடுத்தது போக மிச்சமுள்ளதை அனுப்பி வச்சிருக்கேன். இரண்டாவது வருஷம் வசூலிக்கப்பட்ட ஜகாத்திலிருந்து அரை பகுதி மதீனாவுக்கு அனுப்பி வச்சாங்க. அப்பையும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சேபனை தெரிவிச்சாங்க. அப்பவும் அதே பதில சொன்னாங்க, இங்க கொடுத்தது போக மீதத்தை தான் அனுப்பி வச்சிருக்கேன். மூன்றாவது ஆண்டு வசூலிக்கப்பட்ட மொத்த தொகையையும் மதீனாவுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அப்பவும் ஆட்சேபனை தெரிவிச்சாங்க உமர் ரலியல்லாஹு. முஆத் இப்னு ஜபல் பதில் சொன்னாங்க, ஜகாத் வாங்கக்கூடிய ஒரு நபர் கூட யமன்ல இல்லைண்டா. ஜகாத் வாங்குகின்ற தகுதியுடைய ஒரு மனிதர் கூட யமனிலே இல்லை, அதனால மதீனாவுக்கு அனுப்பி வச்சுட்டேன். கணியத்திற்குரியவர்களே, ஜகாத் முறையாக கணக்கிடப்பட்டு முறையாக பகிர்ந்து அளிக்கப்பட்டு விடுமேயானால் ஏழைகள் இல்லாத ஒரு மாபெரும் தேசத்தை, ஒரு நாட்டை, ஒரு ஊரை உருவாக்கி விட முடியும் அப்படிங்கிறதுக்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய இந்த நிகழ்வு மிக பெரும் உதாரணம். கணியத்திற்குரியவர்களே, ஒரு விஷயத்தை ஆழமாக மனதில் பதிய வைக்கணும். ஜகாத் என்பது ஒரு கடமை. மார்க்கத்தினுடைய 5 கடமைகளில் 5 தூண்களில் ஒரு தூண், 5 கடமைகளில் ஒரு கடமை. கடமை என்றாலே அது இபாதத், அது இபாதத். ஜகாத் என்பது ஒரு இபாதத். இது ஆழமா மனசுல பதிய வைக்கணும். எப்படி தொழுகை, எப்படி நோன்பு, எப்படி ஹஜ்ஜு, எப்படி இபாதத்தோ அது மாதிரி ஜகாத்தும் இபாதத். கணியத்திற்குரியவர்களே, இபாதத் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படி சொல்லணும், அதை ஏத்துக்கணும். தொழுகை இபாதத். குர்ஆன்ல தொழுகையினுடைய எல்லா விவரங்களும் சொல்லப்படல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முறைகளை சொல்லி தந்தாங்க. தொழுகை இப்படி தக்பீர் கட்டணும், இப்படி ருக்கு செய்யணும், இப்படி சஜிதா செய்யணும், ஃபஜருக்கு 2 ரக்காத் ஃபர்து, லுஹருக்கு 4 ரக்காத் ஃபர்து, ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க. இபாதத் அதை அப்படியே ஏத்துக்கணும். குர்ஆன்ல இபாதத்தை பற்றி என்ன சொல்லப்படுகிறதோ அப்படியே ஏத்துக்கணும். அதுல போய் நம்ம கேள்வியோ அல்லது நம்முடைய லாஜிக்கோ நம்முடைய அறிவையோ கொண்டு போய் சேர்க்கறது இல்ல, சேர்க்க மாட்டோம். நான் ஏன் சஜிதாவுக்கு முன்னாடி ருக்கு செய்யணும்? நான் ருக்கு செஞ்சு சஜிதா செஞ்சா என்ன? நம்ம கேட்கறது இல்லை. யாராவது கேட்கிறோமா? நான் ஏன் கிபிலாவை முன்னோக்கி நிக்கணும்? நான் பின்னோக்கி நின்றா என்ன? யாராவது கேட்கிறோமா? கேட்கறது இல்லை. அந்த இபாதத்தை அப்படியே ஒப்புக்கொள்றோம். ரமலான் மாதம் காலையில சுபுவுக்கு முன்னாடி சாப்பிடணும், சஹர் செய்யணும், பகல் ஃபுல்லா பசிச்சிருக்கணும், மக்ரிப் நேரத்துல நோன்பு திறக்கணும், அப்படியே ஏத்துக்கிறோம். ஏன் நான் இடையில சாப்பிட்டா என்ன, நான் இஷாவுக்கு சாப்பிட்டா என்ன, யாரும் கேட்கறது இல்ல, அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அது இபாதத். ஆனா என்னன்னா ஜகாத்தை நம்ம இபாதத்தாவே கணிக்கிறது இல்ல. அதனால இதுல 1008 கேள்விகள், 1008 லாஜிக்குகள். கணியத்திற்குரியவர்களை, 11 பவுனு நகை இருந்துட்டா ஜகாத் கடமையாயிருது, அவ்வளவுதான். 11 பவுனுக்கு மேல உங்களிடத்துல நகையாக தங்கமாக உங்களிடத்துல ஒரு தங்கம் இருந்துருச்சுன்னு சொன்னா ஜகாத் கடமையாயிரும். 20 பவுன் இருந்துச்சுன்னு சொன்னா ஜகாத் கடமை, ஜகாத் கொடுத்தே ஆகணும், அது இபாதத். இல்ல 20 பவுன் இருக்கு, மேல வருமானங்கள் இல்ல, கொடுத்தா குறைஞ்சு போயிரும், இது நம்முடைய மூளையை பயன்படுத்துறது. இது லாஜிக் யோசிக்கவே கூடாது, அப்படியே ஏத்துக்கணும். அதுதான் மனப்பான்மை, அதுதானே ஈமான். கணியத்திற்குரியவர்களே, கொடுத்துட்டா குறைஞ்சிடுமே, கண்டிப்பா சக்காத்துல குறைவு ஏற்படாது. யம்ஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வாக்குறுதி தருகிறான். வயுருபி சதகாத், அல்லாஹ் வட்டியை அழிச்சிருவான், தர்மத்தை அல்லாஹ் வளர்ப்பான். வயுருபி சதகாத், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி எப்படி குறையும்? 15 பவுன் தாங்க என்கிட்ட இருக்கு, 11 பவுனுக்கு மேல இருந்தா ஜகாத் கடமை, எனக்கு வேற எந்த சோர்ஸும் இல்ல கொடுக்கறதுக்கு, நான் கொடுக்கணுமா? கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? இருக்கிற தங்கத்துல ஒரு கிராம வித்து கொடுக்கணும். அதுதான் முறை, அதுதான் ஷரியத். இதுல எந்த விதமான சலுகைக்கும் இடமில்லை, யாருக்கும் இடமில்லை. நான் எப்படி கொடுப்பேன், எனக்கு குறையுமேன்னா குறையாது. இதை ஈமான் கொள்ளணும். அதுதானே இபாதத்து. அதுதான் நான் திரும்ப சொல்றேன், அதுதான் ஈமான், அதுதான் இபாதத். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமே வர்றதே இல்லை. குறைஞ்சிரும் குறைஞ்சிரும் குறைஞ்சிரும், குறையாது. அல்லாஹ் வாக்குறுதி தருகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய வாக்குறுதி அப்புறம் என்ன நம்புறோம் நம்ம? நபிகளார் வாக்குறுதி தருகிறார்கள், கண்டிப்பாக தர்மத்தின் காரணமாக பொருள் குறையாது. மா நகசத் சதகத்துன் மிம் மாலின், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கண்டிப்பாக தர்மம் சதக்கா பொருளை குறைக்காது. அல்லாஹ்வும் வாக்குறுதி தருகிறான், நபிகளாரும் வாக்குறுதி தருகிறார்கள். நம்ம ஏன் நம்முடைய மூளையால கொண்டு போய் செலுத்தணும்? கண்ணியத்திற்குரியவர்களே, அதை முழுமையாக நம்பணும். ஜகாத்து கடமை, அதனுடைய அளவு வந்துட்டா, நிசாபு வந்துட்டா கொடுத்தாகணும். எதுவுமே இல்ல, இருக்கிற தங்கத்தை வித்தாலும் ஜகாத் கொடுக்கணும். அதன் மூலமாக குறைவு ஏற்படாது. அல்லாஹ் அதன் வளர்ச்சி ஏற்படுத்துவான்.
அப்படிங்கிறத நம்பணும். கணேசருக்குரியவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இதே மாதிரி ஒரு நோன்புடைய சமயம், பகல் நேரம், வீட்டுல ஒரே ஒரு ரொட்டி துண்டு இருக்கு, ஒரே ஒரு ரொட்டி துண்டு இருக்கு. வாசல்ல ஒரு யாசகர் யாசகம் கேட்டு நிற்கிறார். தன்னுடைய வீட்டில இருந்த சிறுமி இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க, கொண்டு போய் இந்த ரொட்டி துண்டை கொடுங்கண்டான். அந்த சிறுமி சொன்னார்கள், நோன்பு இருப்பதற்கு எதுவுமே இல்லை, இது ரொட்டி துண்டு மட்டும்தான் இருக்கு, நீங்க கொடுங்க அல்லாஹ் தருவான். இதுதான் வார்த்தை, இதுதான் ஈமான். அட நோன்பு திறக்கு ஒண்ணுமே இல்லை, அது ஒரு ரொட்டி துண்டை தவிர நோன்பு வைத்திருக்கிற ரமலானுடைய மாதம், கொடுங்க அல்லாஹ் தருவான். கொண்டு போய் கொடுத்தார்கள். கொஞ்ச நேரத்துல மாவியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவிடமிருந்து 80,000 திருகம் வீடு வந்து சேர்ந்தது. 80,000 திருகம். சரி, 80,000 திருகத்தையும் வச்சுக்கிட்டாங்களா? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மிக பெரும் கொடைவள்ளலாக இருந்தார்கள். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்படுகின்ற பொழுது ரமலானிலே கான அஜ்வதுன் நாசி, காற்றை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான்ல கொடை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே நபிகளார் அள்ளி இறைப்பாங்க, ரமலான்ல அதிகமா அள்ளி இறைப்பாங்க. அஜ்வதுன் நாஸ் ஹதீஸ்ல வருது, காற்றை போல, காற்றை எப்படி அள்ளி இறைக்குமோ எல்லாவற்றையும் அதே மாதிரி நபிகளார் அள்ளி இறைப்பார்கள். அவருடைய துணைவியார் இல்லையா ஆயிஷா, அதனால அவர்களும் அள்ளி இறைப்பாங்க. 80,000 திருகம் வீட்டுக்கு வருகிறது. அந்த 80,000 திருகத்தையும் ஒரு போர்வையை போட்டு மூடி அந்த சிறுமியிடத்திலே சொன்னார்கள், யாரெல்லாம் தேவையுடையவர்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேர்களையும் அழைத்து கொண்டு வாருங்கள் என்றார்கள். அவர்கள் வந்ததற்கு பிறகு போர்வைக்கு உள்ள பார்க்காம கையை விடுங்க, என்ன வருதோ எடுத்துட்டு போங்க. அப்படி அனைவரும் கொண்டு வரப்பட்டு எல்லாரும் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் வெறும் போர்வை இருந்துச்சு, மடிச்சு போர்வையை வைங்க. அப்ப மீண்டும் அந்த சிறுமி சொன்னாங்க, நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு திருகம் எடுத்து வச்சிருக்கலாமேண்டு. அதுக்கு ஆயிஷா சொன்னாங்க, ஞாபகப்படுத்தி இருக்கலாமே. இப்படிதான் கணியத்திற்குரியவர்களை, நாம கொடுத்தா கிடைக்கும், நம்பணும், கண்டிப்பாக அல்லாஹு தாலா தருவான். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய மாதம் முழுவதும் சில ஜகாத் சம்பந்தமான சில கேள்விகள் மீண்டும் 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 கேட்கப்பட்டு கொண்டே இருந்தது. அதனுடைய சில கேள்விகளுக்கு விளக்கம் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. முதலாவது, ஜகாத் அசையா சொத்துகளுக்கு கிடையாது. நம்முடைய வீடு எவ்வளவு மதிப்பு மிக்க வீடாக இருந்தாலும், எவ்வளவு மதிப்பு மிக்க இடமாக இருந்தாலும், இந்த இடத்திற்கோ அந்த வீட்டிற்கோ ஜகாத் கடமை இல்லை. அதனுடைய மதிப்புகளுக்கு 1 கோடி ரூபா வீடு இருக்கு, 2 கோடி ரூபா வீடு இருக்கு, 1 கோடி ரூபா மதிப்புள்ள இடம் இருக்கு, அந்த பொருள் அந்த அசையா சொத்துகளுக்கு ஜகாத் என்பது கிடையாது. அதே மாதிரி நம்முடைய பயன்பாடுகளுக்கு உள்ள நம்முடைய வீட்டு பொருட்கள் அது எவ்வளவு காஸ்ட்லியாக இருந்தாலும் அவைகளுக்கு ஜகாத் கிடையாது. நாம் பயன்படுத்துகின்ற வாகனம் அது எவ்வளவு காஸ்ட்லியாக இருந்தாலும் அவைகளுக்கு ஜகாத் கிடையாது.
நல்லா வழங்கிக்கணும், சரியா? அடுத்து நம்முடைய வாடகை வீடுகள், அவைகளுக்கும் ஜகாத் கிடையாது. ஒரு 10 வீடு வாடகைக்கு விட்டுருக்கோம், அந்த வீட்டுடைய மதிப்புகளுக்கு ஜகாத் கொடுக்கணுமா? கிடையாது. பாத்திர வண்ணங்கள் வாடகைக்கு விடுறோம், அந்த பொருட்களுக்கு ஜகாத் கொடுக்கணுமா? கிடையாது. காரு வேனு வாடகைக்கு விடுறோம், அந்த வாகனத்துடைய மதிப்புகளுக்கு ஜகாத் கொடுக்கணுமா? கிடையாது. ஆனா அதிலிருந்து வரக்கூடிய வருமானங்களுக்கு ஜகாத் கொடுக்கணும். வாடகையிலிருந்து என்ன வருமானம் வருகிறதோ அந்த வருமானத்துல ஜகாத் கணக்கிட்டு 2.5% கொடுக்கணும். வாகனங்கள் மூலமா என்ன வாடகை வருகிறதோ, பாத்திரங்கள் மூலமா என்ன வாடகை வருகிறதோ அவைகளுக்கு கணக்கிட்டு ஜகாத் கொடுக்க வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, இப்ப அசையா சொத்துகளுக்கு ஜகாத் இல்ல அப்படின்னா, இப்ப நம்மகிட்ட 40 லட்சம் ரூபாய் இருக்கு, நம்ம ஒரு இடத்தை வாங்கி போட்டுடலாம், போட்டுட்டா அதுல ஜகாத் கொடுக்க வேண்டியது இருக்காது இல்லையா அப்படின்னு நினைச்சு ஒருத்தர் வாங்கி போட்டாருன்னா அல்லாஹ் அதை சும்மா விட மாட்டான். அது வேற விஷயம். யதார்த்தமாக இடமா கிடக்கு, அது வேற. ஆனா ஜகாத்து கொடுக்க கூடாதுன்னே ஒருத்தர் இடமா வாங்கி போட்டார். 10 லட்சம் ரூபாய்க்கு 25,000 ரூபாய் ஜகாத் கொடுக்கணும், 20 லட்சம் ரூபாய்க்கு 50 ரூபாய் ஆயிருது, 40 லட்சம் ரூபாய்க்கு 1 லட்சம் ரூபாய் ஜகாத்து கொடுக்கணும். எதுக்கு இந்த வம்பு? 40 லட்சம் ரூபாய்க்கு ஒரு இடமா வாங்கி போட்டுருவோம் ரமலானுக்கு முன்னாடி, ஜகாத் கொடுக்க வேண்டியது இருக்காது இல்லைன்னு யோசிச்சு ஒருத்தர் செஞ்சாருன்னா அல்லாஹு தஆலா அதற்குண்டான தண்டனையை கொடுப்பான், அந்த சொத்தை அழிச்சிருவான். எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யதார்த்தமாக இடமா வாங்கி போட்டிருக்காருன்னா அது வேற விஷயம். அதே மாதிரி இடம் விற்பனைக்காக இருந்தா அதுல ஜகாத் கொடுக்கணும். இடம் வாங்கி விற்கிறவராக இருக்கிறார் அப்படின்னா அது விற்பனை பொருள் கணக்குல வந்துடும். அப்ப அந்த பொருளுக்கும் ஜகாத் கொடுக்கணும். இவருடைய சொந்த யூசுக்காக, சொந்தத்திற்காக இடம் வாங்கி இருந்தா, அசையா சொத்தாக இருந்தால் அவைகளிலே ஜகாத் இல்லை என்பதை கவனத்துல கொள்ளணும். ஜகாத் என்பது வீட்டில் இருக்கக்கூடிய நகை, வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம், வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி, வீட்டில் இருக்கக்கூடிய பணம் கேஷ் பேங்க்ல இருந்தா அல்லது வியாபார பொருளாக இருந்தா இவைகளுக்குத்தான் ஜகாத், மற்ற பொருட்களுக்கு ஜகாத் இல்லை. அடுத்து இன்னொரு கேள்வி அதிகமாக கேட்கப்பட்டது, எனக்கு ஒருத்தர் கடன் தரணும், நான் கடன் கொடுத்திருக்கேன், எனக்கு ஒரு கடன் 50,000 ரூபாய் எனக்கு கடன் தரணும் ஒருத்தர். ஆனா இப்ப அவரு ஜகாத் வாங்கக்கூடிய நிலைக்கே இருக்கார். இப்ப இந்த 50,000 ரூபாய் நான் கழிச்சிடலாமா? என்னுடைய ஜகாத் இப்ப நான் கணக்கு பண்ணதுல எனக்கு 50,000 ரூபாய் நான் ஜகாத் கொடுக்கணும்னு வந்திருக்கு என் கணக்குல. எனக்கு ஒருத்தர் 50,000 ரூபாய் தரணும், அவருக்கு ஏற்கனவே கொடுத்தது, கடனா கொடுத்தது. அவர் இப்ப ஜகாத் வாங்கக்கூடிய நிலையில தான் இருக்கார். இப்ப இந்த 50,000 ரூபாயை கழிச்சிடலாமா ஜகாத்தை அப்படின்னு கேட்டா கழிக்க கூடாது. ஏன்னு சொன்னா ஜகாத் கொடுக்கின்ற பொழுது ஜகாத்துடைய நிய்யத் இருக்கணும்.
ஜகாத் பணத்தை எடுத்து வைக்கின்ற பொழுதாவது ஜகாத்துடைய நிய்யத் இருக்கணும். ஏன்னா ஜகாத்துக்கு நிய்யத் அவசியம். நிய்யத் இல்லாம ஜகாத் நிறைவேறாது. நீங்க எவ்வளவோ பணமா கொடுத்தாலும் உன்னை எடுக்க போகும்போது ஜகாத்துடைய நிய்யத் சொல்லி எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடலாம், அல்லது கொடுக்க போகும்போது ஜகாத்துடைய நிய்யத் வச்சு கொடுக்கணும். இந்த ரெண்டும் இல்லாம கொடுக்க போகும்போது கடனா கொடுத்துட்டதுனால திரும்ப அதை கழிக்க முடியாது. ஆனா ஒன்னொன்னு செய்யலாம். இப்ப இந்த 50,000 ரூபாயை கொண்டு போய் அவருக்கு ஜகாத்தா கொடுத்துட்டு நான் ஏன் எனக்கு கடன் தர வேண்டியது இருக்குல்ல அதைத்தான் சொல்லி வாங்கிக்கலாம், அது தப்பு இல்லை. கழிக்க கூடாது. இப்படி செஞ்சுக்கலாம். 50,000 ரூபாய் கொண்டு போய் கையில கொடுத்து இது உனக்கு ஜகாத் நான் தர்றேன் அப்படின்னு கொடுத்துட்டு நீ எனக்கு 50,000 ரூபாய் கடன் தர வேண்டியது இருக்கு, வற்புறுத்த கூடாது. அவர்கிட்ட கேட்கலாம், எனக்கு தான் நீ தர வேண்டியது இருக்குல்ல, ஏன்னா கடனை கேட்கறது உரிமை. அப்ப அவர் தந்தாருன்னு சொன்னா அதை வாங்கிக்கலாம். இதுல என்னன்னா அவருடைய கடன் முடிஞ்சு போயிடும். ஒரு பெரிய விஷயம் அது. ஜகாத்தை கடன்காரர்களுக்கு கொடுக்கலாம். 8 பேர்ல ஒருத்தரா வர்றாங்க, அந்த அடிப்படையில அவங்கள்ட்ட கொடுத்து அதை சரி பண்ணிக்கலாம் என்று சட்டத்துல எழுதுகிறார்கள். கணேசத்திற்குரியவர்களை, கடனை கொடுக்கின்ற விஷயத்துல ஜகாத்தை கொடுக்கின்ற விஷயத்துல யாராருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கு. 8 வகையானவர்களுக்கு மட்டும்தான் ஜகாத்தை கொடுக்க வேண்டும் குர்ஆனுடைய ஆயத்தின்படி. அந்த அடிப்படையில நம்முடைய வீட்டுல முதல் முதலாக ஜகாத் வாங்குவதற்கு உரிமையுள்ளவர்கள் நம்முடைய குடும்பத்தார்கள். நம்முடைய குடும்பத்தார்களிலும் நமக்கு மேல நமக்கு கீழே நம்முடைய தாய் தந்தை, அவர்களுடைய தாய் தந்தை அப்படி கொடுக்க கூடாது. நமக்கு கீழே நம்முடைய மகன், நம்முடைய மகனுடைய மகன், நம்முடைய மகள், மகளுடைய மகள், இப்படி யாருக்கும் கொடுக்க கூடாது. அதான் நம்முடைய அசல், நம்முடைய ஃபர அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு மேல நாம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர்கள், அவர்கள் யாருக்கும் ஜகாத் கொடுக்க கூடாது. நம்முடைய ஃபர, நம்மிலிருந்து உருவானவர்கள், அவர்களுக்கும் ஜகாத் கொடுக்க கூடாது. இதற்கு மாற்றாக நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள், அவர்கள் ஜகாத் வாங்கக்கூடிய தகுதியில இருந்தா கொடுக்கலாம். நம்முடைய சின்னத்தா, நம்முடைய சின்னம்மா, நம்முடைய மாமா, நம்முடைய மாமி, இது போன்று நம்முடைய உறவுகளில யாரெல்லாம் ஜகாத் வாங்கக்கூடிய நிலையில மிக சிரமத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுக்கலாம் என்பதல்ல, அவர்களுக்குத்தான் கொடுக்கணும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நீங்க சதக்காவை வெறும் ஒரு மிஸ்கீனுக்கு கொடுத்தா அது ஒரு நன்மை தான், அதே உங்க உறவுகளுக்கு கொடுத்தா அது சதக்காவுடைய நன்மையும் கிடைத்து போய்விடும், உறவுகளை சேர்ந்து வாழ்ந்த நன்மையும் கிடைத்து போய்விடும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அந்த அடிப்படையில முடிந்தவரை நம்முடைய உறவுகளில யாரெல்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு அதற்குண்டான ஜகாத்தை கொடுத்துட்டு அதுக்கு மேல பிறருக்கு போறதுல தப்பே இல்லை. அடுத்து இன்னொரு கேள்வி அதிகமாக கேட்கப்படுகின்ற கேள்வி, பொது காரியங்களுக்கு ஜகாத் கொடுக்கலாமா?
நோன்பு திறக்க ஜக்காத்துடைய காசை செலவழிக்கலாமா? செலவழிக்க கூடாது. சஹர் சாப்பாட்டுக்கு ஜக்காத்துடைய காசை செலவழிக்கலாமா? செலவழிக்க கூடாது. நோம்பு கஞ்சிக்கு ஜக்காத்துடைய காசை கொடுக்கலாமா? கொடுக்க கூடாது. பள்ளிவாசல் கட்டுவதற்கு ஜக்காத்துடைய காசை கொடுக்கலாமா? கொடுக்க கூடாது. எதுவெல்லாம் பொது காரியங்களாக இருக்கிறதோ அதன் மூலமாக அனைவரும் பயன்பெறுவார்களோ அப்படிப்பட்ட காரியங்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆன்ல அல்லாஹு தஆலா 8 வகையான மனிதர்களை சொல்லுகிறான். அவங்களுக்கு மட்டும்தான் ஜகாத் போய் சேரணும். அவர்களை தவிர்த்து வேற யாருக்கும் ஜகாத் போய் சேரக்கூடாது. அப்படி சேர்ந்துச்சுன்னா ஜகாத் நிறைவேறாது. இன்னம சதகாத்து லில் ஃபுகராயி, ஏழைகள், வறியவர்கள், வல் மிஸ்கீனி ஏழைகள், வல் காரிமீன கடனிலே மூழ்கி இருப்பவர்கள், அடிமைகளாக இருப்பவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே பயணம் செய்யக்கூடியவர்கள். இப்படி ஒரு அல்லாஹ் தஆலா ஒரு 8 வகையான மனிதர்களை சொல்லுகிறான். அவங்களுக்கு மட்டும்தான் ஜகாத் கொடுக்கணும், அதை தவிர்த்து வேறு யாருக்கும் ஜகாத் கொடுக்க கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பு திறப்பதற்கு சஹரு செய்வதற்கு நீங்க தாராளமா செலவு செய்யுங்க, ஆனா ஜகாத்ல இருந்து செலவு செய்யாதீங்க. நோன்பு திறப்பதற்காக செலவு செய்வதை பற்றி, சஹர் செய்வதை பற்றி ஹதீஸ் எல்லாம் ரொம்ப தெளிவா வருகிறது. இது ஒரு நோன்பு திறப்பதற்கு நோன்பாளிக்கு ஒரு கீற்று பேரித்தம்பழம், ஒரு பேரித்தம்பழம் கூட இல்ல, ஒரு கீற்று, ஒரு மிடரு தண்ணீர் கொடுத்தால் அப்படியே அந்த நோன்பு நன்மை இவருக்கும் கிடைச்சிரும். அவருடைய நோன்பிலிருந்து எந்த குறையும் ஏற்படாது. கணேசருக்குரியவர்களே, நோன்பு திறப்பதற்காக உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செலவு பண்ணுங்க, தப்பே இல்லை. அது பல பேருடைய நோன்புடைய நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு 100 பேருக்கு நோன்பு திறப்பதற்காக ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுக்குறீங்கன்னா 100 நோன்பாளிகளுடைய நன்மை. அதே மாதிரி சஹர்களுக்கும் தாராளமாக செய்யுங்கள். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு ரொட்டியையும் ஒரு ஜைத்தூன் எண்ணெயும் நபிகளார் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள், சாப்பிடுங்கன்னு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சாப்பிட்டுட்டு துஆ செஞ்சாங்க, அஃப்தர மின்குமுஸ் சாயிமூன், நோன்பாளிகள் உங்களிடத்துல நோன்பு திறக்கட்டும். துஆ அது. நோன்பாளிகள் உங்கள்கிட்ட நோன்பு திறக்கட்டும், உங்க சாப்பாடை நோன்பாளி சாப்பிடட்டும். வஅக்கல தஆமுக்குமுல் அபுரார், நல்லவர்கள் உங்களுடைய உணவுகளை சாப்பிடட்டும். நோன்பாளிகளை விட நல்லவர்கள் யார்? சஹர் செய்யறதுங்கிறது இருக்குது, யாரு சாப்பிடுறா? உணவை வந்து யாரு சாப்பிடுறா? நோன்பு வைப்பவர்கள் சாப்பிடுகிறார்கள். எவ்வளவு பெரிய துவா. வசல்லத் அலைக்குமுல் மலாயிகா, மலக்குமார்கள் உங்களுக்கு துவா செய்யட்டும். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. நோன்பு திறப்பதற்காக சஹருடைய உணவுகளுக்காக நீங்க தாராளமாக செலவு செய்யுங்கள், அதுல எந்த விதமான பின்வாங்கலும் செய்ய வேண்டாம்.
பரக்கத்தா செய்யுங்க. அதுல நோன்பாளிகளுடைய நன்மை அது துஆ, அது ரசூலுல்லாஹ்வுடைய துஆ. நோன்பாளிகள் சாப்பிடட்டும், நோன்பாளிகள் நோன்பு திறக்கட்டும், நல்லவர்கள் உங்களுடைய உணவுகளை சாப்பிடட்டும். நம்ம உணவு ஒரு நோன்பாளிக்கு போய் சேருதுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாக்கியம். ஒன்னு இல்ல 500 600 நோன்பாளிகள் அந்த உணவு போய் அவங்களுடைய வயிறுகளிலே நோன்புக்கான காரணமாக இருக்கிறதுன்னா எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம், எவ்வளவு பெரிய ஒரு பரக்கத்து அது. எவ்வளவு பேருடைய நோன்புகளுடைய நன்மைகளை நாம் பெறுகிறோம். அதுல எந்த விதமான இதுவும் செய்யவே நல்லபடியா நல்லா செய்யுங்க. ஆனா ஜகாத்துல இருந்து செய்யாது. இதுக்குன்னு தனியா ஒரு ஃபண்டு வச்சுக்கோங்க, அதுல இருந்து தாராளமாக இந்த காரியங்களுக்காக செலவு செய்யுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜகாத்தை முறையாக கணக்கிட்டு முறையாக செலுத்த வேண்டும். முறையா கணக்கிடணும். எவ்வளவு நகை இருக்கு, எவ்வளவு பணம் இருக்கு, வியாபார பொருட்கள் எவ்வளவு இருக்கு, எல்லாவற்றையும் கணக்கிட்டு அதை 40ல ஒன்றாக வகுத்து, 100க்கு 2 அல்லது 40ல 1 வகுத்து முறையாக கணக்கிட்டு கொடுக்கிறது பேரு தான் ஜகாத். நீங்க கணக்கு பண்ணாம எவ்வளவு லட்சங்கள் கொடுத்தாலும் அவைகள் ஜகாத்திலே வராது என்பதை ஆழமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா ஜகாத்தின் மூலமாக நமக்கும் பரக்கத்து செய்வான், நம்முடைய வாழ்வையும் செழிப்பமாக்குவான், ஏழைகளையும் செழிப்பமாக்குவான். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தந்தருள்வானாக.